ஹுஜ்ஜத் எதுன்னு தெரியும். அப்போ இது ஒரு பக்கம், அதை ALLAH சொல்கிறான், அதனை நாம் அழித்தொழித்து விடுகின்றோம். இது ஒரு விஷயம். இந்த ஆயத்து பனி இஸ்ராயல் தான் அல்ல, இந்த சூறாவும் பாரு எது பனி இஸ்ராயல். அடுத்தது ஆயத்து ALLAH, இது 16, அப்புறம் 36 ALLAH சொல்கிறான், உங்களிடம் எதை பற்றிய அறிவு இல்லையோ அதை பின்தொடராதீர்கள். ALLAH சொல்கிறான், அறிவு இல்லாத விஷயத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. நிச்சயமாக காது, கண், கல்பு, இதயம் ஆகியவற்றை பற்றியெல்லாம் விசாரிக்கப்பட்டே தீரும். அப்போ இந்த விசாரணை கம்பல்சரி அப்படின்ட்டு. அப்போ இந்த விசாரணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் ஆரம்பத்தில் கூட ஒரு தடவை சொன்னேன், இந்த கர்பலா ஸ்டார்ட்டில் கூட சொல்லுவேன், எப்போ ஒரு ஹோம் வந்து ALLAH அழிப்பான் அப்படின்னா, நீ உன் எக்ஸாம் எழுதுனீன்னா ALLAH விட்டுருவான். அடுத்தவனை எக்ஸாம் எழுதுறதை விட்டு நீ கெடுத்தேன்னு வச்சுக்கோ, பக்கத்தில் இருக்கிறவனுடைய பேனாவை பிடுங்கிறது, அவன் பேப்பரை பிடிச்சி திருவி விடுறது, என்ன அவன் பேப்பரை கிழிச்சு விட்டுறது, ஆன்சர் பேப்பர் கிழிச்சு விட்டுறது, கொஸ்டின் பேப்பர் வாங்கி பின்னாடி தூக்கி போட்டுறது, இல்லை அவன் பேடை தூக்கி பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட சேட்டை பண்ணுறது, இந்த விளையாட்டு பண்ணினா ALLAH என்ன பண்ணுவான், பூமியில் இருக்கிறது நீ அன்ஃபிட்டு வந்துரு தம்பி, வெளியே வந்துரு, நீ இருந்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் மற்றவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு முடிய மாட்டேங்குது. அப்படி இது வந்து ALLAHவோட கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அப்போ இங்கே விசாரிக்கிறதுக்கு ALLAH டிஸ்டர்பன்ஸ் இவங்க பண்ணுறாங்க. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வந்து இவங்க பிரித்து உணர முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பயங்கரமான தாக்குதல், கொடூர தாக்குதல் மனித குலத்தின் மீது. இந்த மொபைல் ஃபோன் மூலமாக, இந்த டிஜிட்டல் இந்த இது மூலமாக என்னென்னமோ சொல்கிறாங்க. அது நம்மளால் இமேஜின் பண்ண முடியல. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது என்ன அப்படின்னா, அந்த கன்சியூமிங், அந்த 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 டைம் கன்சியூம் பண்ணுறது, அது அது இழுக்கிறது, அதோட அது நம்ம அந்த விழிகள் வந்து வீணாக போகிறது, சிந்திக்கும் ஆற்றல் மழுங்கி போகிறது, அப்பட்டமாக பார்க்குறோம். ஒரு இளவும் மண்டையில் ஏற மாட்டேங்குது, எவனுக்கும் ஏற மாட்டேங்குது. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அனுப்ப வேண்டியது. அப்படியே ஆப்பிள்ரா ரவுண்டா தாண்டா இருக்கும், செகப்பாக இருக்கும்டா, நடுவில் ஒரு குச்சி இருக்கும்டா, அது இனிப்புடா, ஃப்ரூட் கடையில் வாங்கணும், போய் பெயிண்ட் கடையில் போய் ஆப்பிள் இல்லைங்க அப்படி அப்படி. அப்போ அங்கே ஏன்டா போனேன், இங்கே போகடா, இல்லைங்க ஃபோன் கடையில் தான் ஆப்பிள் இருக்குன்னாங்களா, நான் ஆப்பிள் ஒன்று அங்கே போயிட்டேங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு நாலேஜுக்கு ஏகப்பட்ட சோர்ஸ் இருக்கு, ஆனால் எவனுக்கும் அறிவு இல்லை. என்ன இப்படி வந்து இன்னைக்கு நம்ம ஆயிட்டோம். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் மைண்டில் வச்சு. அடுத்தது ALLAH சொல்கிறான் 58ல், எந்த ஊரையும் மறுமை நாளைக்கு முன் அழித்தொழிக்காமலோ கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ நாம் விட்டுவிட மாட்டோம். இது இறைவனின் பதிவேட்டில் எழுதி வைக்கப்பட்டு விட்டது. அப்போ மறுமை நாளுக்கு முன்னாடி ஒரு அழிவு இருக்கு. யாருக்கு அழிவு? 16ல் ALLAH சொல்றான். எதுக்கு அழிவு? இந்த விசாரணை. எப்போ அழிவு? மறுமைக்கு முன்னாடி. இது ஒரு கணக்கு. அப்போ இதுவும் பனி இஸ்ராயல்லே வந்துருச்சா? ஃபினிஷிங் டச் அப், கடைசி 4 வசனம், அதே பனி இஸ்ராயல். அதற்கு மூசா கூறினார், அகத்தெளிவை ஏற்படுத்தக்கூடிய சான்றுகளை வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியான ALLAHவை தவிர வேறு எவரும் இறக்கி வைக்கவில்லை என்பதை நீ நன்கறிவாய். ஃபிரௌனை பார்த்து சொல்றார், உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபிரௌன்களுக்கும் அப்பட்டமாக தெரியும், இந்த உலகம் ஒரு படைப்பாளனால் படைக்கப்பட்டது. இதுதான் பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். திருட்டு பசங்க இவனுங்க. மனிதன் குரங்கிலிருந்து வந்தான்னு மால் ஃபங்க்ஷன் பண்றானுங்க, கரப்ட் பண்றானுங்க. இந்த சிலபஸுக்கு சயின்டிஸ்ட், எத்தனை சயின்டிஸ்ட் இதுக்கு ஆதரவாக இருக்காங்க இந்த படைப்பு தியரிக்கு? அவங்களாம் சயின்டிஸ்ட்னு ஒத்துக்குவானா? இந்த சைத்தான்களை வந்து இப்போ நடிகையெல்லாம் வந்து மேலே வானத்துக்கு போயிட்டு வந்துட்டு இவங்க நிலவுக்கு போனதுக்கு என்ன, அதாவது இவங்க அது பண்ணதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க, போனாங்க போல ரெண்டாம் பட்சம், அந்த டிபேட்லாம் நான் போகல. மொத்தத்தில் அறிவு எங்களிடம்தான் அதிகமாக உள்ளது.
பிரமிக்க வைக்கிறது ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? ஹா அப்படின்னு அந்த ஆராய்ச்சி, பா என்ன மண்டடா இவனுக்கு, அப்போனா மூலகாரம் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கில்ட்னஸ் நமக்கு கொண்டு வரது முதல்ல கொண்டு வந்துட்டு தப்பு தப்பாக நம்மளுக்கு பாடம் நடத்த வேண்டியது உண்மை. இதில் நம்மளுடைய குறைபாடும் இருக்குது. ஏன் quran ஐ சிந்திக்க வேண்டிய நேரத்தில் சிந்திச்சிருந்தா நம்மளாம் 1300 வருஷம் முன்னாடியே ஃப்ளைட் விட்டுருக்கோம். ஒழுங்காக வந்து அலிலானுக்கு வந்து பையத்து நடந்துருந்துச்சுன்னு வைங்க. ஹுசைன் ரலியான காலத்துலலாம் ட்ரெயின், ஹசன் ரலியான காலத்தில் ட்ரெயின் வந்திருக்கும், ஹுசைன் ரலியான காலத்தில் ஃப்ளைட் வந்திருக்கும். என்ன அதுக்கப்புறம்லாம் அவங்களாம் வேறு லெவலில் அந்த வார்ம் ஹோல்ஸு ட்ராவல் அது இதுன்னு என்னன்னு எல்லாத்தையும் போட்டு அவங்க பின்னி பெடல் எடுத்துகிட்டு 100 வருஷத்தில் ரசூல்லா சொன்ன மாதிரி பூமியில் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க, துனியாவும் வந்து கம்ப்ளீட் ஆயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு எல்லாம் வாரி அழைச்சிருப்பான். ஏன்னா பூமியுடைய கருவூலங்கள் நபிக்காக தரப்பட்ட, தஜ்ஜாலுக்காக அல்ல. நீங்கள் யூஸ் பண்ணல, அவன் வந்து எடுத்து கொடுத்துட்டான். என்ன பண்ண சொல்றீங்க? 1300 வருஷமா தண்டமாக கிடக்குது. இங்கேருந்து போட்ட ஹிஜாஸ் ரயில்வே அப்படியே சும்மா கிடக்குது. இங்கேருந்து ட்ரெயின் கடைசியாக விட்டாங்க இவங்க, ஓட்டமன் எம்பையர் இந்தியாவிலேருந்து தான் விட்டாங்க. விட்டுருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். பை ரோடு வாய்ப்பே இல்லை எங்கேருந்து போகிறதுக்கு. 1920 எங்கே இருந்துச்சு? பாகிஸ்தான் நாடே கிடையாது. இங்கேருந்து ஒரே ரோடு தானே இருந்துச்சு. போட்டுட்டு இருந்தா பாதி ரயிலில், பாதி ரயில் போடும்போது தான் இவங்க உள்ளே பூந்தாங்க. சரி பூந்தீங்களப்பா, மனித குல அதான் ஹரமுடைய சேவர்களா, ட்ரெயினில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். போட்ட ட்ரெயின் நோண்டி வரீங்கன்னா அப்போ உங்கள் பர்பஸ் என்ன பாவா? சும்மா பொசு பொசுக்குன்னு ஹஜ்ஜுக்கு வரக்கூடாதுன்னு தானே. இப்போ கும்பமேளாக்கு எப்படி 50 கோடி பேர் போனாங்களோ அந்த மாதிரி போயிடுவாங்களா? பொசுக்குன்னு ட்ரெயின் விட்டிங்கன்னா உலகத்திலே அதிகமான பயணம் செய்யக்கூடிய ட்ரெயின் எதுவாக இருக்கும்? இந்த ட்ரெயினாக தான் இருக்கும். பை ட்ரெயின் ஆப்ஷன் ஒன்று வச்சுருந்தாங்கன்னா இந்நேரம் என்ன டெவலப்மெண்ட் ஆகிருக்கும். என்ன அது சுருக்கி இடம் இல்லையா? ALLAH அல்லாவுடைய ரசூலும் பாருங்களேன், எவ்வளோ ராங்கான இடத்த செலக்ட் பண்ணிட்டாங்க ஹரமுக்கு. 200 கோடி பேர் உம்மத்து வச்சுக்கிட்டு வெறும் 20 லட்சம் பேர் ஹஜ்ஜு பண்ணுற மாதிரி ஒரு கன்ஜஸ்டட் ஏரியாவாக ரசூல்லா போய் செலக்ட் பண்ணி நம்மளை வந்து எவ்வளோ பெரிய சிரமத்தில் தள்ளிட்டாங்க பார்த்தீங்களா? அங்கே தவாஃப் பண்ணுற இடமே இல்லை பார்த்தீங்களா? இந்த பக்கம் போனால் கிளாக் டவர் முட்டுது, அந்த பக்கம் போனால் லீஜார்டின் முட்டுது. எங்கே ஒரு தவாஃப் ஒரு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ண முடியல, அது கூட ஹாஃப் ரவுண்டாக பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஃபெசிலிட்டி! ஏன்டா பாலைவனம் பாது 220 கோடி பேர் அசால்ட்டாக தவாஃப் பண்ணலாம். அவ்வளோ பெரிய பரப்பு, மண்ணு மண்ணு மண், செடி பிடுங்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சாலும் பிடுங்க முடியாது, செடியே இல்லை. சரியா? எவ்வளோ ஃப்ளாட் எர்த்து. உனக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மதீனாக்கு 400 கிலோமீட்டர் நானும் போகிறேன், அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே ரோடு தெரியுது ஸ்ட்ரைட்டாக. அங்கெல்லாம் 400 கிலோமீட்டரில் தான் இப்போ அந்த ரெட்புல் கார்லாம் விட்டு வெஸ்டாப்பன்லாம் விட்டு அவன் 500 போயிடுவான். அந்த மாதிரி ஒரே அழகாக தெரியுது ரோடு. அப்போ இவங்களுடைய டெக்னாலஜி அந்த லட்சணம் இவங்களுக்கு புரியும். எப்போவுமே வழிகேட்டில் இருக்கிறவங்க பாருங்க, அவனுக்கு தான் முதல்ல ஹக்கு புரியும். மூசா நபி போய் ஃபிரௌன் மக்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாரு, புரிஞ்சுக்கிறது ஃபிரௌன் புரிஞ்சு, அப்பா தம்பி இங்கே வாங்க, அங்கே பேசாதீங்க வா. ஏன்னா எவனுக்கு புட்டுட்டு போகுமோ அவனுக்கு தான் முதல்ல தெரியும். இப்போ உங்கள் வேலைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நான் வரேன்னு வச்சுக்கோங்க. ஏன்ப்பா இவர் ஃபாரூக் வேலை செய்கிறாரு, அவரோட பெட்டராக வேலை செய்கிறதுக்கு நான் இருக்கிறேன், அவரோட கம்பியை வம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு முதல்ல பதறது இவராக தான் இருக்கும். ஐயோ பாவி வந்துட்டானே என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு, ஏற்கனவே சேலரி 10 லைனு கேட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே வரும். அவ்வளோதான் லெட்டர் போட்ட வேண்டியதான்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணுறான் டக்குன்ட்டு மூசா நபி சொல்கிறார், நீ நன்கறிவே. ஃபிரோன் என்ன சொன்ன, இல்லையே எனக்கு தெரியாதே.
அதானே சொல்லணும். இல்லைங்க, நீங்கள் பேசுறது என்னமோ எனக்கு புரியலிங்க, நீங்கள் என்னென்னமோ பேசுறீங்க, அது ஏதோ வானங்கிறீங்க, வானத்துக்கு அந்த பக்கம் ஏதோ ஒரு ஆட்சி இருக்குங்கிறீங்க, அங்கே ஏதோ ஒரு நிர்வாகம் இருக்குது, மலக்குங்கிறீங்க, கண்ணுக்கு தெரியாது என்னென்னத்தையோ உலக சுற்றுறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. அதெல்லாம் பேச நிச்சயமாக நான் உன்னை நாசத்திற்குள்ளாக்கக்கூடிய மனிதனாகவே கருதுகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவன் பதில் கொடுத்தானா? கொடுக்கல. ஏன்னா அவன் ஒத்துக்கிறான், ஆமாம் எனக்கு தெரியும். மீனிங் என்ன? மௌனம் சம்மதம் தானே. ஏன்டா நான் பேசுறது உனக்கு புரியல, நான் பேசுறது உனக்கு புரியல தானே அப்படின்னு புரியுது தானே உனக்கு அப்படிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? வாயில கொலக்கட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். இறுதியில் மூசாவையும் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களையும் அந்த பூமியிலிருந்து அடியோடு வெளியேற்றிட வேண்டும் என்று ஃபிரோன் எண்ணினான். இனி இவங்களை வச்சா நம்ம மரியாதை காலி, கொஞ்சம் கொஞ்சம் மான மரியாதை ஒட்டிட்டு இருக்குது, முழுசாக நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இவங்க போவாங்க அப்படின்னு. ஆயினும் நாம் அவனையும் அவனுடைய ஆட்களையும் கூண்டோடு மூழ்கடித்தோம். இதை அப்படியே ஃபிட் பண்ணுங்க. இன்னைக்கும் அதே வேலை தான். அதே பனி இஸ்ராயல்கள் என்னைக்கு எங்கே இருந்தாங்க? அந்த ஜெருசலமில். இப்போ எடுத்துக்கங்க, இந்த மக்கள் யார்? இவங்களை வெளியேற்றணுங்கிற பிளான் யார் வச்சிருக்கிறா இன்னைக்கு? ALLAH அது சொல்கிறான். அப்போ இதில் பார்த்துங்க இந்த ரெண்டு வசனம், இதுக்கப்புறம் அந்த யாஜூஜ் மாஜூஜ் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கனெக்ட் ஆயிரும். அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம், போதும். இப்போ ட்ரம்ப்புடைய ப்ரொப்போசலில் வந்து இப்போ என்ன ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த டேரிஃப், உலகத்துக்கு பூரா டேரிஃப் போட்டது. இன்னொன்று என்ன, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் ஒழுங்காக வெளியே போயிருங்க. அப்போ ALLAHவுடைய கிரைட்டீரியா எதுன்னு புரியுதா? அது சொல்கிறேன், பேங்காக மாற்றுவோம் சிக்கா, அதெல்லாம் விட்டுட்டு ஏ இல்லை வீடியோ விடுறோம். ட்ரம்ப் நகரம், அது பேர் என்ன? ட்ரம்ப் நகரம். அதாவது அந்த மக்களுக்கு உலகமே சொல்லுது, அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து மருத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்கள ஆறுதல் படுத்துங்க, அவங்களுக்கு வந்து மறுவாழ்க்கைக்கான வேலைகளை செய்யுங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வெளியே துரத்துங்க, நாங்கள் கூத்தடிக்கணும் அப்படின்னா. இப்போ மற்ற விஷயங்களுக்கு வருவோம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டேரிஃப் விஷயம் இப்போ என்னெல்லாம் நடக்குது, இப்போ ALLAHவுடைய அந்த அந்த சுன்னத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ரசூல்கள் அவங்களை நிராகரித்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ALLAHவுடைய அசாபு நேரடியாக இறங்கும். அது வந்து மூசா நபியாக இருக்கட்டும், லூத்து நபியாக இருக்கட்டும், அந்த ரசூல்மார்களுடைய அந்த உம்மத்துகள் அழிக்கப்பட்டது ALLAHவுடைய நேரடி பனிஷ்மெண்ட். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்தது யார்? குறைஷிகள் நிராகரிச்சாங்க. அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் யார் கொடுத்தா? ALLAH கொடுத்தான். யார் மூலமாக கொடுத்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்கள் மூலமாக ALLAH கொடுத்தான். அதுதான் ALLAH சொல்கிறான், அவர்களை நீ எரியவில்லை நான் எரிந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். புரியுதா? அப்போது இதுவும் எப்படி இருக்கும்? இந்த அழிவும் மனிதர்களை கொண்டு மனிதர்களாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லவங்க தான் வரணும்னு அவசியம் கிடையாது. பனிசாயிலுடைய ஆரம்பத்திலே ALLAH யாரை வச்சு அடித்தான்? நெபுகத்நேசரை வச்சு பனிசாயில்களை அடித்தான். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை அடிக்கும்போது ரோமர்களை வச்சு ALLAH அடித்தான். அப்போ ALLAHவுடைய சுன்னத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவிகளை கொண்டு இன்னொரு பாவியை வந்து ALLAH அடிச்சிருவான். புரியுதா? அப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த டேரிஃப் பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது வந்து இன்னைக்கு நேற்று பிரச்சனை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கா இம்போர்ட் பண்ணுது இன்னைக்கு நேற்று, இப்போ ட்ரம்ப் பீரியட் வந்ததுக்கப்புறம் தான் இம்போர்ட் சைனாலேருந்து பண்ணுறாங்களா?
அதுக்கு பல வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ எதுக்கு திடீர்னு டேரிஃப் போடுறாரு? இப்போ டேரிஃபுங்கிறது ஆக்சுவலாக என்ன? டேரிஃப் என்னன்னா சுருக்கமாக கொஞ்சம் விளக்கம் சொல்லணும். டேரிஃப்னா என்னன்னா, ஒரு ஏழை நாடு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கஷ்டப்பட்டு விவசாயம் கொடுத்து இங்கே வந்து கூலி காலை வச்சு அதை பண்ணி இதை பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1000 கிலோ அரிசி வந்து நம்ம உற்பத்தி பண்ணுவோம். அமெரிக்கா மாதிரியான நாடுகள் என்ன பண்ணுவோம், ஒரே ஆள் பெரிய சைஸ் மிஷின் ஒன்று வச்சுருப்பான். அவன் வந்து 1000 ஏக்கர் வந்து ஒத்த ஆள் 2 பேர் சேர்ந்து விவசாயம் பண்ணிட்டு போயிடுவான். பெரிய பல்க் மிஷின் வச்சு பண்ணிடுவான். இப்போ கட்டுப்படி யாருக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக கொடுக்க முடியும்? யாருனால கம்மி ரேட்டுக்கு அரிசி தர முடியும்? ஏன்னா அவன் வேலை செஞ்சது ஒருத்தனே தான், மீதி எல்லாம் மிஷின் தான். இங்கே நாம பல ஆயிரம் மனிதர்கள் சேர்ந்து நம்ம இங்கே வேலை செய்கிறோம். அப்போ நம்முடைய காஸ்ட்டு, ஒரு ப்ராடக்டுடைய காஸ்ட் எவ்வளோ இருக்கும்? ஹையாக இருக்கும். அப்போது அங்கேருந்து கம்மி ரேட்டுக்கு அரிசி வந்தால் மார்க்கெட்டுக்கு மக்கள்கிட்ட வந்தால் மக்கள் எதை செலக்ட் பண்ணுவான்? நம்ம ஊர் வெளியூர்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். மார்க்கெட் ஏழைக்கு என்ன தெரியும்? ஏழை வந்து எதுக்கு சீப்பாக கிடையோ அதான் செலக்ட் பண்ணுவோம். இதை பேலன்ஸ் பண்ணுறது தான் ஒவ்வொரு அரசாங்கமும் டேரிஃப் போடுது. புரியுது? அமெரிக்காலேருந்து கோதுமை உற்பத்தி அது இது நிறைய விஷயங்கள் நடக்குது. அது எல்லாமே இந்திய அரசாங்கம் டேரிஃப் போடுது. ஏன் போடுது அப்படின்னா இந்தியாவுடைய விவசாயிகளை பாதுகாக்க. இதை அவன் ட்ரம்ப் என்ன சொல்றா, அப்படியே எங்கள் மீது இவ்வளோ பெரிய சுரண்டல் நடக்குது அப்படிங்கிறான். எப்படி சுரண்டல் நடக்குது? அப்போ இதுக்கு முன்னாடி வந்த அதிபர்களுக்கு தெரியாதா? நேற்று வந்து ஒபாமா பேசுறாரு, இந்த பைத்தியக்காரத்தனத்தை நான் பண்ணியிருந்த நேரம் என்னை நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா அப்படின்ட்டு ஒபாமா சொல்றாரு. இந்த கிறுக்குத்தனத்தை நான் பண்ணியிருந்தேன்னா நேரம் விட்டுருப்பீங்களா? இது என்ன தெரியுமா இன்னொரு கூத்து, இதுக்கு முன்னாடி வரலாற்றில் இதுக்கு முன்னாடி 2 தடவை நடந்திருக்கு மற்ற உலக நாடுகளுக்கு. இந்த ரெண்டுமே போரில் தான் போய் முடிஞ்சிருக்கு. இது மூணாவது முடியும்னு சொல்லிட்டு சிங்கப்பூருடைய அதிபர் நினைக்கிறேன், சிங்கப்பூருடைய அதிபர் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து மூணாம் உலக போருடைய விதை வந்து இவர் வைக்கிறாரு. ஏன்னா இதுதான் நாடு. இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் காமன் சென்ஸ் இல்லாமல் அவன் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறா. அப்படி அப்போ டேரிஃபுங்கிறது என்ன? இதுதான் டேரிஃப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழை நாடுகள் மட்டும்தான் போடுவாங்க, பணக்கார நாடு போடாது. அதனால நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பாருங்க நீங்கள் 24 போடுறீங்களா, நீங்கள் 58 போடுறீங்களா, அதுக்கு பதிலாக தான் நான் 26 தானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நியாயமாக சொல்கிறான். அது நியாயம் கிடையாது. நீ எவ்வளோ கொடுக்குற, நான் எவ்வளோ வாங்குறேன், நீ வாங்குற பொருள் என்ன, நான் கொடுக்குற பொருள் என்ன, இதெல்லாம் தாண்டி தான் இந்த உலக வர்த்தகம்ங்கிறது நடந்துட்டு இருந்தது. இப்போ இவன் என்ன பண்ண, அதனால தான் வந்து டக்குன்னு என்ன பண்ணுச்சு, இப்போ வாபஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை என்னாச்சு, இப்போ நிறுத்தி வச்சுட்டா அப்படி என்ன. அப்போது டேரிஃபுங்கிறது இதுதான் வரி. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு மேலே போட்டுச்சுன்னா அதுக்கு பேர் டேரிஃபு, நமக்கு போட்டுச்சுன்னா அதுக்கு பேர் டேக்ஸு. அங்கே வச்சா டேரிஃபு, இங்கே வச்சா ஜிஎஸ்டி, நமக்கு வந்து வேட்டு. என்ன இவங்க ஒரு பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க, 40 என்னமோ ஒன்று வச்சுருந்தாங்க, 50 60 என்னமோ வச்சுருந்தாங்க. இதுக்கு பதிலுக்கு இவர் ட்ரம்ப் போட்டார். திருப்பி ஜிபிங் வந்து இன்னும் அதிகமாக பண்ணிட்டார். நான் 90 போடுறேன் அப்படின்னு போட்டார். மறுபடியும் 100 போட்டான், 105, 120, 135, இப்போ 245 போய் நிற்கிது. கடைசியாக என்னாச்சு, எல்லா டேரிஃபும் வாபஸ் வாங்கிட்டு வெறும் சைனாவுக்கு மட்டும் டேரிஃப் இப்போ நிற்கிது. டார்கெட், மெயின் டார்கெட்டு சைனா தான். இப்போ எல்லா டேரிஃபும் நின்றுச்சு, இப்போ சைனா மட்டும். அப்போ நல்லா தெரியுது அப்பட்டமாக பிளானோட தான் சீண்ட போகிறாங்க அப்படிங்கிறது. சீன்றது சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு பொருளாதார சக்தி அது. இப்போ சைனா என்ன பண்ணுது, சைனா பிரிக்ஸில் இருக்குது. இந்தியா, சைனா, ரஷ்யா, ஐ என்னது India, South Africa, Brazil, BRICS இருக்குது. இப்போ பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆயிரும். இப்போ அடுத்தது தான் இது. அதான் பாருங்க, ALLAH வந்து சிலரை கொண்டு சிலரை வீழ்த்தணும். இப்போ இது இந்தியாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து ஒரு வாய்ப்பு இது. அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன இப்போ நேற்று என்னாச்சு, ஒரு போயிங் வந்து அமெரிக்காலேருந்து கிளம்பிச்சு டெலிவரிக்கு, சைனாவில் வந்தது, சைனா வந்தோன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க, வேண்டாம் உன் ஃப்ளைட் வேண்டான்ட்டு. அப்போ பெரிய பிரச்சனையே அது மாறிட்டு இருக்குது, புரியுதா? சாதாரண மேட்டர் கிடையாது இதெல்லாம். அப்போ போயிங் வந்து அட்வான்ஸ் கொடுத்து ஆர்டர் கொடுத்து ஒரு பொருள் ரிட்டர்ன் கொடுக்குறான் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ டென்ஷன் ஆகும். அவர் ரிட்டர்ன் கொடுத்தாச்சு. இப்போ டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இப்போ முட்டி நிற்கிது. இப்போ சைனா என்ன பண்ணியிருக்கான், இப்போ ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கான், 280 மணி நேரம் வீசா ஃப்ரீ, வீசாவே வாங்க வேண்டியதில்லை, சைனாக்கு டிக்கெட் மட்டும் வாங்கினா போதும். 280 மணி நேரம் உள்ளே வந்து நீங்கள் சுற்றலாம், எந்த பொருள் வேணாலும் நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம், 30% டிஸ்கவுண்ட். இப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவிலும் டைரெக்டாக போகிறாங்க, ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போனால் அங்கே வாங்கினா ஒரு பொருள் 300 ரூபா, இங்கே வாங்கினா 70 ரூபா. போயிட்டு நான் இது வாங்கினேன், நான் அது வாங்கினேன், எனக்கு ஏன்னா எல்லா பிராண்டும் அங்கே இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க அப்பம் பிராண்டும் அங்கே இருக்குது. என்னது இது ஹுவாயே, அவங்கள தூக்கி சாப்பிட்ற பிராண்டும் அங்கே ஆல்ரெடி இருக்குது. அது என்னாச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு இப்போ அவனுக்கு. என்ன இப்போ நமக்கும் நல்ல வாய்ப்பு, எல்லாம் எலக்ட்ரானிக்ஸு பொருள், கார் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே சீப்பாக நமக்கு வரும். ஆனால் நமக்கு வராது பெனிஃபிட். இப்படி இந்த பாக்கெட்டுக்கு வந்து நம்ம பணம் வந்து இந்த பாக்கெட்டுக்கு போயிடும், இந்தியாவுக்குள்ளே வரும், அது வரைக்கும் பெனிஃபிட் வரும். அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, டைரெக்டாக வந்து பைப் லைன் வச்சு குஜராத்துக்கு டைரெக்டாக அது போயிடும். அது அப்போ இது நல்ல வாய்ப்பு. இந்தியா வந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம், நல்லா ரா மெட்டீரியல்லாம் விலை பயங்கரமான குறைவுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுவும் குறைக்க மாட்டானுங்க, ஏன்னா குறைச்சிட்டா மறுபடியும் ஏற்ற முடியாது, பிரச்சனையாயிரும். எல்லாம் பிஸ்டன், அது ரா மெட்டீரியல், இரும்பெல்லாம் இப்போ தர ரேட்டு கொடுக்குறாங்க. இப்போ சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சீப்பாக கொடுக்குறாங்க. ஏன்னா யூரோப்புக்கு போகிற ஃபுல் இரும்பு எங்கேயாவது டம்ப் பண்ணி ஆகணும், என்ன பண்ண முடியும், எங்கேயாவது சரக்கு கொண்டு போய் டிஸ்பேச் பண்ணி ஆகணும். அப்போ பயங்கர போட்டியாக இருக்குது. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த விலைகள்லாம் ரொம்ப போயிட்டு இருக்கு. இப்போ இதை பைபிள்லையும் இது ஒரு முன்னறிப்பு வந்து அவர் ஒரு ஆள் வந்து சொல்கிறார் உஸ்தாது. அது பார்த்தோம், அது பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அது பொருத்தமாக இருக்குது. அது வெளிப்படுத்தின சுவிசேஷம், அதில் எல்லாமே முன்னறிவிப்பு தான் இருக்கும், எஸ்கட்டாலஜி தான் இருக்கும். அதில் வந்து 17வது அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலக்குகள் வந்து சொல்கிற மாதிரி 7 கிண்ணங்களை கொண்டிருந்த 7 வான தூதர்கள் ஒருவர் வந்து என்னோடு பேசி, வா, நீர் திரள் மேல் அமர்ந்திருக்கும் பேர் போன விலைமகளுக்கு வரவிருக்கும் தண்டனையை உனக்கு நான் காட்டுகிறேன். ஒரு விலைமகள் ஒருத்தி இருக்கா, உலக ஃபேமஸ் அவளுக்கு ஒரு தண்டனை வரப்போகுது. அவள் எங்கே இருக்கான்னா நீர் மேலே உட்காந்துட்டு இருக்கா. இப்போ நீ அமெரிக்கா மட்டும்தான் தண்ணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு. அப்போ இது வந்து இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாக அதை எடுத்து பாருங்கள். அது 18, 19 வரைக்கும் போகுது. அது கடைசியாக மட்டும் நான் பேசுகிறேன். அதில் மெயினாக ஒரு இது மட்டும் நான் டச் பண்ணிடுறேன். என்னன்னா, நீ கண்ட, அதாவது அந்த விலங்கு, அதை பற்றிலாம் சொல்லும்போது அது சொல்லிட்டு என்ன சொல்லுது, அந்த வசனங்கள்லாம் 17:9 சொல்லுது, இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவைப்படுகிறது. இது இந்த ஓமானங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஹிக்மத் தேவைப்படுது. அந்த 7 தலைகளும் அப்பெண் அமர்ந்திருக்கும் 7 மலைகளை குறிக்கும், 7 அரசர்களை குறிக்கும். அது மாதிரிலாம் சொல்லிட்டு அவர்கள் ஒருமனப்பட்டவராய் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் அந்த விலங்கிடம் ஒப்படைத்தார்கள். இவங்க எல்லாரும் அந்த யூரோப்லாம் சேர்ந்து தான் இவங்களை லீடராக்கி நேட்டோக்கு நீ தான் லீடரு அப்படின்னு சொல்லி ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிறேன்.
அது சொல்லிட்டு, ஏனெனில் கடவுள் தமது நோக்கத்தை நிறைவேற்றவே அந்நாட்டினரின் உள்ளங்களை தூண்டிவிட்டார். அதாவது அந்த தலைமை தாங்கின நாட்டுக்கு எதிராக இந்த நாடுகள் திரும்பும். ஏன் இது திரும்பும் அப்படின்னா, கடவுள் அப்படி வந்து இவனை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படிங்கிறது. அது வந்து மலக்குகள் வந்து அவங்க விளக்கம் சொல்றாங்க. அவரது வாக்கு நிறைவேறும் வரை அவர்கள் ஒருமனப்பட்டவராய் தங்களது ஆட்சியை அந்த விலங்கிடம் ஒப்படைத்ததும் அதே காரணத்தினால்தான். நீ கண்ட அந்த பெண் மண்ணுலக அரசர்கள் மீது ஆட்சி செலுத்தும் மாநகர் ஆகும். உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள் மீது ஆட்சி செலுத்தும் பெரிய நகரம், சூப்பர் பவர். அது கடல்ல இருக்கக்கூடிய சூப்பர் பவர். இது போல தான் இங்கிலாந்துக்கும் பொருந்தும், அமெரிக்காவுக்கும் பொருந்தும். அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ALLAHவுடைய அசாபுக்கு வந்து இவங்க வந்து நேரம் வந்து நெருங்கிருச்சு அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த இன்னும் சில வசனங்கள் வந்து quran உடைய ஆயத்துகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி பார்க்க முடியுது. ALLAH 2வது அத்தியாயத்தில் 278, 79, இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உண்மையில் நம்பிக்கையாளராக இருப்பின் ALLAHவுக்கு அஞ்சுங்கள், உங்களுக்கு வரவேண்டிய வட்டி பாக்கிகளை விட்டுவிடுங்கள். ஆனால் அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் ALLAHவிடம் இருந்தும் அவனுடைய தூதரிடம் இருந்தும் உங்களுக்கு எதிராக போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதும் கூட நீங்கள் பாவ மன்னிப்பு கோரி வட்டியை கைவிட்டு விட்டால் உங்களுடைய மூலதனம் உங்களுக்கே உரியது. நீங்கள் அநீதி இழைக்கக்கூடாது, உங்கள் மீதும் அநீதி இழைக்கப்படக்கூடாது. அப்போ இங்க வந்து ALLAH என்ன சொல்றான், வட்டியின் மீது வட்டி யார் வந்து வாங்குறாங்களோ கொடுக்குறாங்களோ அவங்க மேல யார் போர், இந்த பாவத்துக்கு நிகராக வேற எந்த பாவத்தையும் ALLAH quran ல சொல்லவே இல்லை. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, இது நம்ம ஒரு வட்டியை பற்றி கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த வட்டினால பாதிக்கப்படுற மக்கள் ரொம்ப சொற்பம். அவன் வந்து பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறோன்னு இருக்கிறவன், வீடு புதுசாக கட்டணும்னு போகிறவங்க, ரொம்ப அதான் சொல்கிறேன், வண்டி வாங்கணும், வாட்ச் வாங்கணும், ஃபோன் வாங்கணும், நம்மளா போய் விழுகிற வட்டிகள் தான் அதிகம். நிர்பந்தத்துக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு, ஆப்ரேஷனுக்கு, அந்த மெடிக்கலுக்கு, இதுக்கு யார் வட்டி வாங்குற பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் உண்மையிலேயே உலகத்தையே ஆட்டி படைக்கிற வட்டி எது? அது வட்டினா யாருக்கும் தெரியாது, அதுதான் கரன்சி. என்ன இது வந்து ALLAH சொல்கிறான். இந்த விஷயத்துக்கு எதிராக ALLAH என்ன சொல்கிறான், ALLAHவும் ALLAHவுடைய ரசூலும் போர் புரிவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது வரைக்கும் வட்டிக்கு எதிராக போர் புரிஞ்சதே கிடையாது. அப்போ வரக்கூடிய ரசூல் யார்? ஈசா நபி. ஈசா நபி மட்டும்தான் ALLAHவுடைய ரசூல் வெயிட்டி, அதுவும் ரசூல் வட்டிக்கு எதிராக போர் புரியும். இப்போ இன்னைக்கு வட்டியுடைய தலைமை பீடம் எது? அப்போ வட்டிக்கு எதிராக சண்டை நடக்கும் அப்படின்னு ALLAH சொல்லிட்டான். இது வந்து முஸ்லீம்களுக்கும் ஒரு கவுண்ட் கொடுத்துட்டான். டே, இதில் நீங்களும் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்கா உங்க மூலதனத்தை எடுத்துட்டு இப்போ வெளியே போயிருங்க, உங்களை கழட்டி விட்டுறேங்கிறான். ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் இல்லை, இப்போ இவங்களுடைய ஃபண்டெல்லாம் எங்கே இருக்குது? அங்கே தானே போய் ஜாயின் பண்ணி வச்சிருக்கிறீங்க. நீங்கள் வட்டியை வச்சுட்டு இன்னும் இல்லை, நீங்கள் அங்கேயே கனெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த காசோட நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒழுங்காக காசை வாங்கிட்டு வெளியே போயிருங்க. வெளியே வாங்கினா இவன் அமெரிக்கா அடிப்பான், வாங்கலைன்னா ALLAH அடிப்பான். யார்கிட்ட வாங்குறீங்கன்னு பார்த்துக்குங்க, ரெண்டுல ஒன்று அப்படின்னு ALLAH சொல்லிட்டான். இப்போ இது ஒரு வார்னிங், ஃபைனல் வார்னிங். இங்கே யாரெல்லாம் க்ரூட் ஆயில்லாம் டாலரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ALLAHவுடைய எச்சரிக்கை, ஒழுங்காக வட்டியோட இந்த லாபம் பார்க்கலான்னு கனெக்ட் போட்டிருக்காதீங்க, வெளியே வந்துருக்கு. கனெக்ட் பண்ணீங்க மாட்டீங்க. இப்போ திடீர்னு இந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்ட்டு, கரன்சி வேற மணி வேற அப்படின்னு பார்க்குறேன். யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சிக்கிறது என்னன்னா, இதில் நம்ம வச்சுக்கிறோம்ல, இது கரன்சிக்கு, இது மணி கிடையாது, இது காகிதம் அப்படிங்கிற. இதை இதேண்டா இப்போ சொல்றீங்க, முன்னாடிலாம் சொல்லவே இல்லை இது பேப்பருன்ட்டு. இதுதான் காசு இதுதான் காசு நீங்க இப்போ சொல்றான். என்ன சொல்றான்? மணினா என்ன தெரியுமா? தங்கமும் வெள்ளியும், அதுக்கு பேர் இப்போ மணியா. தமிழ்ல வந்துருக்குது வீடியோ. பொருளாதாரம் நம்ம சொன்னா கேட்க மாட்டேங்க. ஏன்னா நம்மளாம் வந்து பிற்போக்குவாதிகள், படிக்காதவங்க, கை நாட்டு. இப்போ வந்துட்டு தங்கம் வெள்ளியில போய் டீலிங் பண்ணணுங்கிறான். என்ன பைத்தியக்காரன், ALLAHவுடைய கரன்சின்னு பேசும்போது என்ன நக்கல் தெரியுமா? எப்படி தங்கம் எப்படி தூக்கிட்டு போவ அப்படின்னா என்ன சொல்லுவேன், 100 ரூபாய்க்கு தங்கத்தில் பிரிண்ட் பண்ண முடியாதா? 100 ரூபாய்க்கு லைட்டாக தங்கம் வந்து சும்மா 0.0 தங்கத்தில் சேலை நெய்ய முடியுது, தங்கத்தில் ஒரு பேப்பர் அடிக்க முடியாதா? ரெண்டே ரெண்டு கோடு அப்படி இறக்க முடியாதா கோல்டில்? ஸ்வீட் மேலே ஒரு லேயர் அப்புறம் மாதிரி கோல்டில் கோல்டு நோட்டு அடிக்க முடியுமா முடியாதா? வெள்ளி நோட்டு அடிக்க முடியுமா முடியாது? நமக்கு தேவையில்லைங்கும் போது 10 நோட்டு கரிச்சோம்னா 50 கிராம் தங்கம் வர மாதிரி பண்ண முடியுமா முடியாதா? இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ்லாம் அப்படி தான் இருக்குது. தங்கம் எடுக்கிறாங்களா, மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணுறாங்களா? மதர் போர்டில் அதில் இல்லை இந்த சிப்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்களா? அப்போ அதுக்கு அப்போ தங்கம் மொத்தமாக எதுக்கு பயன்படுது? வெள்ளைக்காரன் அவன் வந்து ஆர்னமெண்ட்டாக அவன் பயன்படுத்துறதே கிடையாது. அவன் வந்து ஆபரணமாக அவன் பயன்படுத்துறதே கிடையாது. அவன் ஒன்லி டெக்னாலஜி இந்த இதுக்கு டிவைசஸ்க்கு தான் அவன் பயன்படுத்தினான், மற்றது ஸ்டோரேஜுக்கு பயன்படுத்தும். இத்தனை நாள் 2 1ன்னு உருட்டினாங்க. இப்போ சொல்கிறாங்க மணி வேற கரன்சி வேற. அதே இந்த ரெண்டு டேம் இருக்கிறது இவங்களுக்கு எவ்வளோ வசதியாக போச்சு பாருங்க. கரன்சி வேற மணி வேற. வார்த்தை விளையாட்டு. மணி இதுதான் அப்படின்னு. சரி, மணி இதுதானே. எல்லா நாடுகளுக்கும் மணி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எந்த நாடும் பயன்படுத்த முடியாது. இம்ரான் ஹுசேன் அவர் எப்போ சொல்லிட்டு இருக்காரு, அதாவது ஐநா சபையில் நீங்கள் மெம்பர் ஆகணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து உறுதிமொழி கொடுக்கணும், எக்காரணத்தை கொண்டும் தங்கத்தையும் வெள்ளியையும் நான் வியாபாரத்துக்காக ட்ரேடிங்குக்காக பயன்படுத்தவே மாட்டேன். அப்போ உலகத்தில் எவங்கிட்டையும் தங்கம் இல்லை, எவங்கிட்டையும் வெள்ளி இல்லை. இதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்காங்க ரிசர்வ் பேங்க்ஸ்ல, அப்படி இப்படி வச்சிருக்காங்க. கேட்டால் ரிசர்வ் பேங்கே பிரைவேட் பேங்க்குங்கிறாங்க, பிசிசிஐ மாதிரி. என்ன அது ஒரு பஞ்சாயத்து ஓடுதுன்னு வச்சுங்க, அது தெரியலங்கிறாங்க. ரிசர்வ் பேங்க்குங்கிறாங்க, ரிசர்வ் பேங்க் நம்மளது இல்லைங்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இந்தியா கிடையாது அப்படிங்கிற, ஸ்டேட் பேங்குடைய ஹெட் ஆஃபீஸ் லண்டனில் இருக்குங்கிறாங்க. என்னென்னவோ சொல்கிறாங்க, நமக்கு புரிய மாட்டேங்குது அது. சரியா? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, உண்மையான கரன்சி எவங்கிட்டையுமே இல்லை. வச்சிருக்கிறது யாருன்னா நம்ம நடமாடும் நகைக்கடைகள் தான். அது மட்டும்தான் வச்சுட்டு சுத்துதுங்க. காதுல மொத்தமாக தங்கம் வெள்ளி வச்சிருக்கிற ரிசர்வ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியுடைய கோட்டைகள் எதுனா 4. Number 1 bank of international settlement Switzerland. அங்கே மட்டும்தான் அந்த கோல்டு எல்லாமே அரசாங்கங்களுடைய தங்கம் வெள்ளி அங்கே தான் இருக்குது. கவர்மெண்ட்டுடைய தங்கம் வெள்ளி வந்து அங்கே தான் ரிசர்வ் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கும் நான் சில வீடியோஸ் பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுனாமி வந்துடுது, இந்த மாதிரி இங்கிலாந்து இலங்கை மாதிரியான நாடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் இருக்குது, சுனாமி வந்துடுது, அது திடீர்னு வந்து தண்ணி பூந்துருச்சு. அப்போ அந்த தங்கம் ரிசர்வ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா யாராவது இவங்க கைக்கு போச்சுன்னா, மக்கள் கைக்கு போச்சுன்னா சேஃபா? இல்லை இல்லை, அதனால தான் இங்கே கொண்டாந்து வைங்க. பாண்டு பேப்பராக வச்சுருக்காங்க எல்லா அரசாங்கங்களும். அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு தான் நாங்கள் வந்து எல்லா அரசாங்கத்துடையும் தங்கம் வெள்ளியை வந்து நாங்கள் வாங்கி இங்கே ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம், நாங்கள் பாதுகாக்கும் உத்தமர்கள். அல் அமீன் அசாதிக் அவிசுலாசலம்ட்ட கொடுத்தாங்களே எல்லாரும் இப்படி கொண்டாந்து, இவங்களும் அந்த மாதிரி தான் அல் அமீன் அசாதிக் இவங்க என்ன. அதனால் வந்துட்டு இவங்க தான் வந்து இவங்ககிட்ட தான் நீங்கள் வாங்க முடியும் கோல்டு வேணும். ரேட் ஏன் தெரியுமா ஏறுது? நிஜமாலுமே சைனா இப்போ கோல்டு வாங்குது அங்கேருந்து. இந்த 4 சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, நம்பர் 1 Switzerland, number 2 London UK, number 3 USA, number 4 Switzerland. அங்கே வந்து சுவிஸ் வால்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. மொத்தம் இது 4. ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் அமெரிக்கா, இவங்ககிட்ட வந்து ஒரிஜினல் மணி இருக்குது, கரன்சி இல்லை மணி இருக்குது அவங்ககிட்ட. லண்டன் புல்லியன் மார்க்கெட் அசோசியேஷன், இவங்க தான் லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பண்ணுறாங்க. இவங்க தான் டெய்லி ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு வந்து 12 மணிக்கு ரேட் வருது தெரியுமா? அந்த 12 மணிக்கு ரேட்டு வரணும் வரணுங்கிறாங்களே, இவங்க நினச்சதான் ரேட்டு. அந்த அதில் ரேட் இவங்க எப்படிலாம் தெரியுமா? அதில் இதில் இதுவே ஒரு அநியாயம். இதில் அநியாயத்துலேயே அநியாயம் என்னன்னா, டிஜிட்டல் கோல்டு புல்லியன் சொல்லிட்டு நீங்கள் அடிங்க பாருங்க, ப்ளே ஸ்டோரில் ஏகப்பட்ட ஆப் இருக்குது. எடுத்து இப்படி வச்சிங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும் கரன்சி, அந்த அந்த கோல்டோடைய ரேட்டு. திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் மார்க்கெட். அது என்ன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. நீங்கள் என்ன பண்ணலாம், 9,000 ரூபாய் ஒரு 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 கிராம் தங்கம் அப்படின்னா பெட் கட்டுறான். இன்றைக்கி வந்து 3300 3200 ரூபா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முழுசாக தங்கம் தரப்போகிறது இல்லை, புரியுதா இல்லையா? டிஜிட்டலாக தங்கம் வாங்குறாங்க, டிஜிட்டலாக தங்கம் வாங்குறான். தங்கம் அவன் எப்படி அதை டீல் பண்ணுறாங்கன்னா, இவன் தங்கம் வச்சிருக்கான், யார் இந்த புல்லியன்கிறவன் வச்சிருக்கான், யார் இங்கிலாண்டுடைய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வச்சிருக்கான். அவனுடைய ஏஜென்ட் இங்கே இருக்கான். அப்போ இவனுங்க கிட்ட தங்கம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவன் என்னங்கிறான், தங்கம் நீ என்கிட்ட வாங்கிக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு அப்படிங்கிறான். சரி தங்கம் நீ வாங்குற, சரி வாங்கி நீ என்ன பண்ணுவ, எங்கே கொண்டு போய் வைப்ப, அதுக்கு சேஃப்டி இருக்கா, அதுக்கு அண்ணனே லாக்கர் வச்சிருக்கேன் இங்கேயே வச்சிரு அப்படிங்கிறான். அப்போ இவன் என்னங்கிறான், சரி நீ லாக்கர் இருக்குது ரைட்டு, திடீர்னு எனக்கு தங்கம் தராமல் போயிட்டேன்னா நான் எதுக்கு உனக்கு முழுசாக காசு கட்டணுங்கிறான். அப்போ அவன் என்னங்கிறான், சரி ஓகே உனக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம், நடுவில் ஒரு டீல் பேசி, நான் தங்கம் கொடுத்த மாதிரி நீ நினச்சிக்கோ, நீ காசு கொடுத்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன், இப்போ ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னைக்கு என்ன இருக்கோ அதுதான் ரேட்டு எழுதி கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு சுமாராக ஒரு ரேட்டு பிட்டிங் இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிறான். அது நிமிஷம் செகண்டுக்கு செகண்ட் மாறுது. டக்கு 3267 8 9 10 20 அப்படின்னு பிட்டிங் நீ ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 3000 ரூபா மட்டும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டிடெக்ட் ஆயிரும். அப்போ 100 கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் 90,000 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை, 30,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், 100 கிராம் தங்கம் உங்கள் பேரில் பதிவு செய்யப்பட்டுரும். மீதி 60,000 ரூபா கொடுத்தீங்கன்னா அவன் தங்கம் கொடுத்துருவான், ஃபிசிக்கலாக கொடுத்துருவான். புரியுதா? ஆனால் நீங்கள் வேணான்னு விற்றீங்கன்னா திடீர்னு வந்து பார்க்குறீங்க 3400 ரூபா ஆயிடுச்சு பிட்டிங், அன்றைக்கி ஒரு 10 நாள் கழிச்சு பிட்டிங் இப்படி போயிட்டு இருக்கு, இப்போ நான் விற்கிறேன் அப்படின்னா அந்த 200 சில்லறையிலேருந்து 400க்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டோ அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் லாபம் எடுத்துட்டு உங்களுக்கு பழைய அமௌண்ட் நீங்கள் கட்டினீங்க இனிஷியல் அமௌண்ட் அதையும் கொடுத்துருவான். இப்போ இது எப்படி போயிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, 1 கிலோ தங்கம் இருந்துச்சுன்னா டிஜிட்டலாக அதை 100 கிலோ தங்கம் விற்கிறாங்க. இங்கே தங்கம் எவனும் வாங்கியது ரேட் ஏறல. நானும் அதான் யோசிப்பேன், ஏன்டா இங்கே சோத்துக்கே வழி இல்லை, எவன்டா இங்கே தங்கம் அப்படி தாறுமாறாக வாங்கி குவிக்கிறான்னு பார்த்தா இந்த கூத்து நடந்துட்டு இருக்குது கோல்டு ட்ரேடிங்கில். அதுவே ஹராமு, ஹராமுக்கு மேலே ஒரு ஹராமு, அந்த ஹராமுக்கு இன்னொரு ஹராமு. இப்போ மல்டிபிள் லேயர் இது பாருங்க. அதுதான் ALLAH quran ல சுப்ஹானல்லாஹ் பன்மடங்காக பெருகி கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை வந்து வாங்காதீர்கள்ன்றான். இதுதான் அது.
நமக்கு புரியறதுக்குள்ள வேர்ல்டு மேப்பே நம்ம போய் சுற்றிட்டு வரணும். ALLAH வந்து பன்மடங்கா வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி. உங்கள் யாருக்கும் கரன்சி வச்சு மணி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள்லாம் கரன்சி வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ இப்படி வந்து இப்படி ஆயிடுச்சு. இதன் மூலமாக இன்னைக்கு உலகம் வந்து சுரண்டப்படுது. இன்னைக்கு நம்ம எங்கேயோ அவங்க உட்காந்துக்கிட்டு 4 பேர் நம்ம ரத்தத்தை வந்து சுரண்டுறோம். நம்ம இன்னைக்கு போய் ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கினா நீங்கள் 9,000 ரூபா கொடுத்தே ஆகணும். அவங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க நம்மளை வச்சு. எவ்வளோ பெரிய அநியாயம் இது உலகத்தை. இப்போ ஏன் டீஸ்டேபிளைஸ் ஆயிடுச்சுன்னா ஆளாளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பேப்பரும் எல்லா கொடுக்கிலி இப்போ செல்லாது செல்லாது, இந்த பேப்பர் வேண்டாம் அந்த பேப்பர், எல்லா பேப்பர் ஒரிஜினல் கரன்சி ஒரிஜினல் மணிக்கு வந்துடுவோம். இப்போ எல்லாரும் அப்படி போயிட்டாங்க. இவன் வந்து பொருளாதார நிபுணரே கிடையாது, இவர் எப்படி பொருளாதார யோசனை கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மள்ட்ட வந்து டிகிரியெல்லாம் கேட்பாங்க. அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் நான் போகல. என்ன, நான் மட்டும் எனக்கு தேவையானதை நான் வாங்கி வைக்கலான் இருக்கேன். ரேட்டு எவ்வளோ ஏறினாலும் நான் வாங்குவேன். ஏன்னா இனிமேலும் ரேட்டு ஏற மட்டும்தான் செய்யும், இறங்காது. ஃபிசிக்கல் கோல்டு ஏன்னா நம்ம கையிலே வாங்கிடுறோம். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் கோல்டுக்கு கேரண்டி கிடையாது. நான் சொல்கிறது ஃபிசிக்கல் கோல்டு. ஃபிசிக்கல் கோல்டு சோடா போகாது, புரியுதா? இனி வந்து பேப்பர் வந்து பேப்பராக தான் கருதப்படும். இதெல்லாம் ஒரு பக்கம். இதில் ஷேர் மார்க்கெட்டும் இந்த மாதிரி வட்டிகளை தான் ஓடிட்டு இருக்குது. இப்போ ஷேரும் வந்து யாரும் ஃபுல் காசு கொடுத்து வாங்குறதில்ல. ஷேரும் இருக்கு இல்லையா? இப்போ எம்ஆர்எஃப் உடைய ஒரு ஷேர் இருக்குது, அல்லது ஒரு பெரிய கம்பெனியோட ரிலையன்ஸோட ஷேர் இருக்குது அப்படின்னா ஒரு 1000 ஷேர் இருக்குன்னு வச்சுங்க. 1000 ஷேரில் ஒரு 5% 10% மட்டும்தான் பணம் போடுறோம். இனிஷியல் ஒரு அட்வான்ஸ் மட்டும் போட்டுற வேண்டியது, போட்டுட்டு வச்சிட வேண்டியது. ரிசர்வ்ல இருக்கும் நமக்காக ஒரு 1000 ஷேர். அடுத்து ஒரு 10 நாள் ஒரு மாதம் 6 மாதம் கழிச்சு அந்த இனிஷியல் அமௌண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு போயிருச்சுன்னா ரேட்டு நீங்கள் வாங்கினதை விட ரேட்டு ஜாஸ்தியாக போச்சுன்னா வித்துட்டு நீங்கள் லாபத்தை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு ரொட்டேஷன் நடந்துட்டு இருக்கு. இதுவும் அப்பட்டமான வட்டி. ஷேர் மார்க்கெட் வட்டியா வட்டியா நிறைய பேர் கேள்வி கேட்டுருந்தீங்க. அப்பட்டமான ஹராமு, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் அந்த கம்பெனியில் கூட்டாளியெல்லாம் கிடையாது, எல்லாம் லுலுவாய்க்கு தான். என்ன திடீர்னு ஒரே நல்ல கம்பெனி காணாம போயிருதா? சத்தியம் கம்ப்யூட்டர்னு சொன்ன நினச்சி கேள்விப்பட்டிருந்தீங்களா? அதுல வேலை கிடைச்சா ஜாக்பாட்டுனாங்க. இப்போ அவரே ஜாக்பாட்டில் இருக்கிறாரு, உள்ள ஆந்திராவில் கம்பெனி பண்ணிட்டு இருக்கிறாரு. சரியா? அது மாதிரி இந்த நிறுவனங்களுடைய ஷேரு இது மேலே போகிறது, இது எங்கேயோ போயிருச்சு, இது என்னை தூக்கி விட்டுருச்சு, என்னை கவுத்து விட்டுருச்சு, இது எல்லாமே வட்டி, இது எல்லாமே ரிபால வரும். ரிபானா என்ன? மோசடின்னு அர்த்தம். சிம்பிளாக சொல்ல போனால் உழைக்காம என்ன, இது எல்லாமே வந்து வட்டினா என்ன அப்படின்னா வெறுமனே லாபம், ஒரு உழைப்பும் இருக்காது. அந்த உழைப்பும் இல்லாமல் வெறுமனே லாபத்தை, அதுவும் லாபத்தை மட்டுமே சார்ந்து இயங்குவது, இது எல்லாமே என்ன நஷ்டமே வராது அப்படிங்கிற அந்த ஒரு ரிஸ்க் வந்து ஃபேக்டரே வந்து அதில் இருக்காது. அது மாதிரி இது. சரி, ரைட், ஓகே, இதோட முடிச்சிக்கலாம் இன்ஷா ALLAH. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.